சிவா, இங்க வா. அங்கிள் கூட வரியா? நிறைய சாக்லேட் வாங்கி தரேன். பசிக்குதா?
டேய் புறம்போக்கு நாய, மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ண. டேய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண, ஜென்மத்துக்கு நீ வெளியே வர முடியாதா? டேய் சிரிக்காதடா, வயிறு எரியுது.
வயிறு எரியுதா? எரியணும். வயிறு மட்டும் எரியுதா? இப்ப நான் சொல்ல போறத கேட்டேன்னு வையேன், உன் உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியும் ராஜா. தங்கம், உன் வீட்டுல பையன் இருக்கானான்னு கொஞ்சம் தேடி பாரு தங்கம். உன் முண்டாட்டிய கொஞ்சம் தேட சொல்லு பாப்போம்.
ஏய் தாரா, சிவா எங்கடி?
என்னங்க இங்கதாங்க விளையாண்டுட்டு இருந்தான்.
எங்கடி?
எங்கடி? டேய், என் பையன் எங்கடா? அவனை என்னடா பண்ணி தொலைச்ச?
ஏய், மறுபடியும் போலீஸுக்கு இழுசுன்னு போனேன்னா என்ன நடக்கணும் உனக்கு தெரியும்ல?
பச்சை மண்ணுடா என் பையன். என் பிள்ளைய விட்டுருடா. டேய், நீ எங்கடா இருக்க?
ஏய், கரண்ட் லொக்கேஷன் அனுப்புறேன், வந்துட்டு போறியா? வெங்காயம் ஒரே சாப்பாடு சாப்பிட்டு எனக்கு ரொம்ப அழுத்து போச்சு. அதனால எனக்கு தேவை பணம். 1 lakh. அதை வந்து கொடுத்துட்டு போ. உன் பையனை நான் கொடுத்துட்றேன். சால் மேட்ரு.
1 லட்சமா? நெத்தியில 1 ரூபா வைக்க வரேன்டா நான்.
டேய், நீ அடங்க மாட்டடா, அடங்கவே மாட்ட.
செந்திலு, எங்கடா இருக்க? அந்த பாவி பையன் என் மவனை கடத்திட்டு போய் 1 லட்ச ரூபா கேட்குறேன்டா. இல்லை கொன்றுவேங்கடா. மாமா,
சொல்லுங்க மாப்பிள்ள.
அந்த பாவி பையன் உங்க பேரனை கடத்திட்டான் மாமா. டேய், மரியாதையா என் பையனை என்கிட்ட ஒப்படைச்சிடுடா.
டேய் செல்லம், ரொம்ப அழுதுருப்ப போலயே. உன் குரலை கேட்டாலே எனக்கே பாவமா இருக்குடா. சும்மா டைலாக்கா பேசிக்கிட்டு இருக்காதடா.
டேய், இன்னும் 1 மணி நேரத்தில் என் பையன் என்கிட்ட கிடைக்கல.
டேய் டேய், இன்னும் அரை மணி நேரத்துல என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.
ம் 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 ம். ஏய்! ம். உன் அப்பன்ட்ட பேசுடா. ம். ஏய்! ம். ஏய்! ம். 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 இந்த அரண்டா. ம். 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 ஏய்! ம். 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 ஏய், நில்றா, நில்லு. ம். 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 ஏய்!
சிவா சிவா சிவா, என்னால தானடா உனக்கு இப்படி ஒரு நிலைமை.
சிவா
சிவா எந்திரிடா, இங்க பாருடா, அம்மாவை பாருடா.
சிவா சிவா,
சிவா சிவா பாருடா, இங்க பாருடா. சிவா இங்க பாருடா, அப்பாவை பாருடா. எல்லாமே என்ன தாண்டா உனக்கு இப்படி ஒரு நிலைமை? எல்லாத்துக்கும் நான் தாண்டா காரணம். சிவா ஐயோ எந்திரிடா, பாருடா.
சண்டாளி என் பிள்ளை கொன்னுட்டேடி.
சிவா ஒரு வாட்டி முழிச்சு பாருடா, பாருடா, அந்த மாமாலாம் வந்திருக்காங்கடா, பாருடா. சிவா
ஐயோ. ஏன்டி இப்படி பண்ண? மச்சான் உனக்கு என்னடி குறை வச்சாரு? அந்த பச்சை மண்ணு உனக்கு என்னடி பாவம் பண்ணுச்சு? இப்படி பண்ணிட்டேடி சண்டாளி.
பாவி மகளை இப்படி பண்ணிட்டேயடி.